ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் ஒரு அருமையான பிக்கல், இது வந்து மட்டன் பிக்கல். இந்த மட்டன் ஊறுகாவை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா சைட் டிஷ்க்கான டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒன் வீக் வைக்கலாம், கெட்டு போகாது. ஸோ இந்த மட்டன் பிக்கல் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ எடுத்துகிட்டு போகலாம். இல்லை வே வேலை விட்டு வீட்டுக்கு வர பெண்கள் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி யோசிக்கும் போது டக்குன்னு ஒரு ரசமோ சாம்பாரோ வச்சிங்கன்னா இந்த சைட் டிஷ் உங்களுக்கு வீட்டில் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் இது ரெடி பண்ணிட்டீங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் எடுத்துக்கலாம். அதே போல் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மட்டனில் செஞ்ச பிக்கல். வாங்க இந்த பிக்கல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருமையான இந்த பிக்கல் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். மட்டன் ஊறுகாய் செய்கிறதுக்கு மட்டனை ஃபஸ்ட்டு வேக வைக்க போகிறோம். இந்த மட்டன் முதல்ல நம்ம நல்லா அலசிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப குட்டியாக இருக்கணும் இந்த அளவுக்கு. ஸோ குட்டி குட்டியாக பீஸ் பண்ண இந்த மட்டனை நம்ம குக்கரில் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சோண்டு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இதை மூணுத்தையும் போட்டு மட்டனை ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். வேக வச்சு எடுக்கிறதுனா எப்படின்னா தண்ணி சுத்தமாக இல்லாமல் நல்லா மட்டன் வந்து நல்லா ட்ரை ஆயிடணும். அந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா ஆல்ரெடி மட்டன்லேருந்து நமக்கு தண்ணி வரும். அதே போல் மட்டன் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்ச பிறகு எக்ஸ்ட்ரா வாட்டர் இருந்துச்சுன்னா அதுவும் நல்லா நம்ம இந்த சட்டு குக்கர்லேயே வச்சு நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது வேகட்டும். க்ளோஸ் பண்ணி நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். மட்டன் நல்லா வெந்து தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இது நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் மட்டன் எடுத்தேன். ஸோ இது தண்ணி ஃபுல்லாக நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ஆயிடணும். இப்போ வந்து நம்ம ஊறுகாய்க்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் வந்து கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அதே போல் ஜீரகம் ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதோட மிளகா, வர மிளகா ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப இது வந்து இதாகிடக்கூடாது, லைட்டாக சூடு பண்ணால் போதும்.
இப்போ இது லைட்டாக வறுத்தாயிடுச்சு. இப்போ இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுக்கலாம். மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இதை ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சாதான் அந்த ஊறுகாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி குறை குறைன்னு இருக்கணும். மசாலா வந்து இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். இதை அரைச்சி தனியாக வச்சுடுங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடு வரட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பூண்டு உரிச்சி அதை வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இதோட மிளகா வத்தல் ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை. இப்போ இதில் நம்ம மட்டனை போட்டுக்கலாம். வேக வச்ச மட்டன் இதில் போட்டுக்கலாம். மட்டன் போட்டு மட்டன் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும், அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுக்கணும். இப்போ மட்டனுடைய கலர் வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும், சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கறி இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகணும். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலா பொடியை போட்டுடலாம். இதோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி. மிளகா பொடி வந்து நல்லா தாராளமாக போடுங்க. காரம் நல்லா இருந்தால் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அவ்வளோதான். இது ரெண்டுத்தையும் இது எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய லெமன் அதோட ஜூஸ் எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் இது லெமன் ஊற்றுறதால கொஞ்சம் புளிப்பு நல்லா இருக்கும் ஊறுகால. அதே போல் நமக்கு வந்து கெட்டு போக சான்சஸ் கிடையாது. இப்போ சீக்கிரமாக வந்து இந்த மட்டன் ஊறுகாய் கெட்டு போகாது. நீங்கள் அப்படியே நீங்கள் வச்சா கூட ஒரு மாதம் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல சைட் டிஷ்ஷு. நீங்கள் வந்து வேலை பார்க்குறவங்க இல்லை பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா, இல்லை உங்கள் பசங்க காலேஜில் ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி கொடுத்து விட்டிங்கன்னா உங்கள் இது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. உப்பு வந்து லாஸ்ட்டில் போடுங்க. நம்ம ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். அதால் உப்பு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. அருமையான மட்டன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் ஒரு சூப்பரான ஊறுகாய் ரெடி பண்ணி நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ சைட் டிஷ்ஷுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.